அஸ்ஸலாமுஅலைக்கும். அல்லாஹ் சில விஷயங்களை ஏன் ஹராம் ஆக்கியிருக்கான் தெரியுமா? நம்மை கஷ்டப்படுத்த இல்ல, நம்ம வாழ்க்கைய அழகாக்கத்தான். அதுல மிக முக்கியமானதுதான் ஃபாஹிஷா, அதாவது மானக்கேடான செயல்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மானக்கேடானவற்றில் வெளியானவை மறைவானவை என அனைத்தையும் என் இறைவன் தடுத்திருக்கிறான். இதுல விபச்சாரம், ஆபாசமான பார்வைகள் மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயமும் அடங்கும். ஒருத்தர் பாவம் செய்றார்னு அவரை ஏளனமா நினைக்கிறதும் ஒரு வகை ஒழுக்கக்கேடுதான். ஏன்னா யாருக்கு எப்போ ஹிதாயத் கிடைக்கும்னு அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த தவறுகளை விட்டு விலகினா உங்களுக்கு மன அமைதியும் முகத்துல ஒரு தனி பொலிவும் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நினைவூட்டல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Islamic Facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.